திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்திலேருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடர் பதினான்காவது சொற்றொடர், உயிருக்கு உயிராய் அங்கங்கே நின்றான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு thirugnanasambanthar பாடல் நான்கில். எப்படி உயிருக்கு உயிராய் நிற்கிறான் அப்படின்னும் போது இதே பாடல்லையே எண்பத்தி நான்காயிரம் யோனி பேதங்களை பற்றி சொல்லிட்டு தான் இப்படி சொல்கிறாரு. அப்போ எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேதங்கள் இருப்பதாக குறிப்பிடுகிறார் ஞானசம்பந்தர். எப்படின்னா, உலகினில் உலவும் எண்ணற்ற உயிர்கள் தம்முடன் பிணைத்து இருக்கும் வினைகளை நுகர்ந்து கழித்து கொள்வதற்காக எண்பத்தி நான்கு நூறாயிரம் என்று சொல்லப்படும் வேறுபாடுகளை உடைய பிறவிகள் பலவும் உடல்களாக உருவெடுத்து வளர்ந்து நிற்கும். இதே தான் திருமூலரும் திருமூலர் ம திருமு மந்திரத்தில் சொல்லியிருக்கிறார் ஒரு பாடலில். அப்போ இவற்றை படைத்து இவற்றுடன் பல உயிர்களையும் அந்தந்த உயிர்களுக்குடன் பிணைந்துள்ள வினைகளின் தன்மையின் அடிப்படையில் இறைவன் ஒன்று சேர்க்கிறான். அப்போ அது எவ்வளோ பெரிய வேலை. இந்த பிறவியில் இந்த உடல் எடுக்கணும், இந்த உடலுக்கான வினைகளை வந்து அங்கே சேர்த்து வைக்கணும் அப்படின்னும் போது அவ்வளவு பெரிய வேலையை வந்து அவர் செய்கிறாரு. இதனை அறியாத மூடர்கள் தான் என்னன்னு சொல்கிறாங்க, அத்தகைய அறியாமையில் மூழ்கி இருக்கும் வண்ணம் செய்பவன் இறைவன் என்று இந்த பாடலில் திருமூலர் வந்து அந்த உடல்கள் வந்து எப்படி உயிரெடுக்குது அப்படின்னும் போது அந்தந்த ஒவ்வொரு உடல்களுடன் அந்த உயிரையும் அதை பிணைத்துள்ள வினைகளையும் ஒன்று சேர்க்கும் இறைவன் வந்து எவ்வளோ பெரிய வேலையை செய்கிறாரு அப்படின்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அறிவி அறியாமையால் தான் இறைவனை வந்து பழிக்கிறார் அப்படிங்கிறாரு. இதே பெரிய புராணத்தில் உள்ள ஒரு திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் புராணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலை சேர்க்கிறார். வேதங்களுடைய எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனிகளை படைத்தும் காத்தும் வருபவன் இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது நம்மளுக்குள்ள அந்த உடலையும் அந்த உடலுக்கான வினைகள், அந்த உயிருக்கான வினைகளை சேர்த்து வைக்கிறது எவ்வளோ பெரிய வேலைன்றதையும் சொல்கிறாரு. எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனிகள் என்பது ஜீவராசிகளின் வகைகளின் எண்ணிக்கை. ஒவ்வொரு யோனி வகையிலும் எண்ணற்ற உயிர்கள் உள்ளன என்பதை கருத்தில் கொண்டால் உலகில் உள்ள அந்த எண் எண்ணிக்கை வந்து எவ்வளோ பெருசு இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அத்தனை உயிர்களுடனும் இறைவன் இணைந்து நின்று அவற்றை இயக்குகிறான் என்பதை தான் இந்த பாடலில் thirugnanasambanthar நமக்கு உயிருக்கு உயிராய் நிற்கின்றான் இறைவன் அப்படிங்கிறாரு. தலை சிறந்த புராணங்கள், ஆகமங்கள் மற்றும் வேதங்கள் குறிப்பிடும் வேறுபட்ட எண்பத்தி நான்கு லட்சம் வகை உயிர்களையும் அத்தகைய உயிர் வகையில் அடங்கிய எண்ணற்ற உயிர்களையும் தகுந்த உடல்களுடன் சேர்த்து படைத்து அந்த உயிர்களுக்கு உயிராக அவற்றுடன் கலந்து நின்று அவற்றை இயக்கியும் பாதுகாத்தும் அருள் புரிகின்ற இறைவன் உரைகின்ற திருக்கோயில் எது அப்படின்னா திருவீழிமிழலையாகும்.
பெருமானுடைய கருணையை நம்ம நினச்சி என்ன பண்ணணும்? பெருமைப்படணும். ஆனால் அறியாமை என்ன பண்ணுது? அவருடைய பெருமையை நினைக்காம நம்ம என்ன பண்ணுறோம்? அவரை இழந்து கொண்டிருக்கிறோம். என்னை இப்படி படைச்சிட்டாரே, என்னை இப்படி போயிட்டாரே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன சொல்லிகிட்ருக்கோம்? பெருமானுடைய பெருமையை நாம் புகழ்ந்து புரிந்து கொள்வதற்கான ஒரு இதுதான் வந்து உயிருக்கு உயிராய் நிற்கின்றான் இறைவன் அப்படின்றது thirugnanasambanthar இந்த பாடலில் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.